கண்ணா, கொடுக்கப்பட்டுள்ள இலக்கங்களை ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி உருவாக்க இயலும் 5 இலக்க மிகப்பெரிய எண்ணையும் மிகச்சிறிய எண்ணையும் எழுதுக. இப்ப இங்க எண் கொடுத்துருக்கேன், 1 2 3 4 5ன்னு ஒரு 5 எண் கொடுத்துருக்கேன். இப்ப பாருங்க, இதுல மிகச்சிறிய எண் 5 இலக்க மிகச்சிறிய எண்ணை நீ உருவாக்கணும். அப்ப மிகச்சிறிய, இங்க முதல்ல மிகச்சிறியன்னு இருக்கா, சிறியன்னு சொன்னானே நீ சின்ன எண்ல இருந்து போ. இங்க சிறிய எண் எது?
1,
1. அதுக்கப்புறம் இந்த 4ல சிறிய எண் எது?
2, 3, 4, 5,
அடுத்து அடுத்து அடுத்து. சரி, ஆனா காமா போடக்கூடாது விடையில. அடுத்த பாரு, மிக பெரிய எண், இங்க பெரியன்னு இருக்கா, அப்ப பெரிய எண்ல இருந்து சொல்லு. முதல்ல என்னது?
5, 4,
அடுத்து இது நாள்ல பெருசு எது? 4, அடுத்து 3, அடுத்து 2, இது 1. இது 1 2 3 4 5ங்கிறப்ப உனக்கு ஈஸியா இருக்கும். ஆனா இதே இங்க இப்படி வரும் உனக்கு எண் மாத்தி போட்டு. இப்ப மிகச்சிறிய எண் இருக்கு இல்லையா, இங்க சிறிய எண் எது? முதல்ல சிறிய எண் எது? 1. அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் 8, அதுக்கப்புறம் இதுதான் விடை.
5, 7, 8, 9,
இப்ப மிகப்பெரிய எண், இதுல மிகப்பெரிய எண் எது?
9,
9. அதை முதல் எழுதணும். அதுக்கப்புறம் இது நாள்ல பெருசு எது?
8,
அதுக்கப்புறம் எதியா?
7,
7. அதுக்கப்புறம்
5,
அதுக்கப்புறம் இதுதான் விடை.
1.
இது எப்பயுமே நீ மறக்க கூடாது, சரியா?